வண்டி எடுத்துட்டு எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வீக்கெண்ட் வந்துச்சுனாலே வந்து எங்கேயாவது வெளியில் போய் சுற்றி பார்க்கறதாங்க இந்த ஊரில் வேலை. கொஞ்ச நாளாகவே சாண்டியாகோக்கு பக்கத்தில் இருக்க இடங்களை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இந்த வாரம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னல் மான்யூமெண்ட்டை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் வந்து வீக்கெண்டில் நிறைய பேர் வந்து இந்த நேஷ்னல் பார்க்ஸ், நேஷ்னல் மான்யூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போவாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு மான்யூமெண்ட் பார்க்க தான் வந்திருக்கோம். அதுக்கு வந்து இவர்கிட்ட நாங்கள் அமெரிக்கா the beautiful அப்படிங்கிற ஒரு பாஸ் வந்து எடுத்திருக்கோம். அமெரிக்காவில் நிறைய நேஷ்னல் பார்க்ஸ்க்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃப்ரீயாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல ரிசர்வேஷன்ஸ், அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் ஃபீ இருக்கவும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாஸோட விலை வந்து ஒரு வருஷத்துக்கு டாலர் எயிட்டி. இந்த ஒரு பாஸ் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா நேஷ்னல் பார்க்ஸ், அதுக்கப்புறம் நேஷ்னல் மான்யூமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம விசிட் பண்ண முடியும். Hi, hello and welcome to Coffee with Sara. இந்த வீக்கெண்ட் நாம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cabrillo national monument அப்படிங்கிற ஒரு நேஷ்னல் பார்க் சர்வீஸ்க்கு கீழே வரக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Point Loma Peninsula அப்படின்னு சொல்லி சாண்டியாகோவோட ஒரு டிப், சதர்ன் டிப், அந்த இடத்துல தான் வந்து இந்த cabrillo national monument இருக்கு. இது ஒரு பெனின்சுலா பாயிண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்த உடனே இங்க ஒரு ஓஷன் வியூ பாயிண்ட்ல தான் காரை நிறுத்திருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா சுத்தி மூணு பக்கமுமே வந்து பசிபிக் பெருங்கடல் இருக்கு, ஒரு பக்கம் மட்டும்தான் வந்து நிலம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு இடத்த தான் வந்து பெனின்சுலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அற்புதமான வியூக்காக தான் வந்து நம்ம வண்டியை ஃபர்ஸ்ட் இங்க நிறுத்திருக்கோம். இந்த பெனின்சுலாவானது ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனா நம்மளோட இந்தியா வந்து பாத்தீங்கன்னா வந்து நாடே வந்து ஒரு பிரம்மாண்டமான பெனின்சுலா தான். அங்க கன்னியாகுமரியில நம்ம நின்று பார்க்கும்போது வந்து மூணு விதமான கடல் வந்து சங்கமிக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல பசிபிக் பெருங்கடலே வந்து மூணு பக்கமும் இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த நேஷனல் பார்க்லனா நேஷனல் மான்யூமெண்ட்டோட விசிட்டர் சென்டர் போயிட்டு இருக்கோம். அங்க தெரியிற ஒரு பில்டிங் பாத்தீங்களா, அதுதான் வந்து இதோட அஃபிஷியல் விசிட்டர் சென்டர். இங்க வந்து நம்ம எங்க சுத்தி பார்த்தாலும் வந்து இயற்கை காட்சிக்கு வந்து குறைவே இல்லைன்னு சொல்லலாம். எங்க கண்ணு முன்னாடி நம்ம பார்த்தாலும் வந்து கடல், அதுக்கப்புறம் மரங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ நிறைய புகைப்படங்களும் நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம cabrillo national monument அதோட விசிட்டர் சென்டர்ல தான் இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேஷனல் பார்க், ஒவ்வொரு நேஷனல் மான்யூமெண்ட்லயுமே வந்து விசிட்டர் சென்டர் கண்டிப்பா இருக்கும். நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்ல ஏற்கனவே உங்ககிட்ட இதை பத்தி சொல்லியிருப்பேன். நாங்களுமே வந்து நாங்கள் விசிட் பண்ற ஒவ்வொரு இடத்துலையும் விசிட்டர் சென்டர் இருக்கா அப்படிங்கிறத தேடி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா அங்க போயிடுவோம்.
நம்ம விசிட்டர் சென்டர் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கைட்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த நேஷ்னல் பார்க்கோ இல்லை இந்த நேஷ்னல் மான்யூமெண்ட்டையோ வந்து நம்ம எப்படி சுற்றி பார்க்கலாம், இதோட வரலாறு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதோட கதைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து விசிட்டர் சென்டர்ல வந்து ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு நேஷ்னல் பார்க்குக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பார்க் மேப்ஸ் இருக்கும். அது வந்து அங்கே டிஸ்பிளேலையும் வச்சிருப்பாங்க, ப்ளஸ் நம்ம கையிலையும் எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மான்யூமெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த விசிட்டர் சென்டர்ல என்னென்ன நமக்கு தேவையான தகவல்கள் கிடைக்குது இல்லை விஷயங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாம எப்பவுமே விசிட்டர் சென்டரோட அவங்களோட சாவினியர் ஷாப்பும் அட்டாச்சா இருக்கும். ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் போர்ட்ஸ் இருக்கும். அதுக்காக தான் நாம இப்போ வந்திருக்கோம். இந்த சிலையோட பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் கப்ரியோ மான்யூமெண்ட். இவரோட பேரை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹுவான் ராட்ரிகே கப்ரியோ அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க. இவரோட பேர் இந்த சிலையை வச்சுதான் வந்து இந்த இடமே வந்து உருவாயிருக்கு, அதாவது கேப்ரியோ நேஷனல் மான்யூமெண்ட் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது இல்லை டிஸ்கவர் பண்ணது வந்து கொலம்பஸ் அப்படின்னு சொல்லி. கொலம்பஸ் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட ஈஸ்டர்ன் சைடு, அதாவது கிழக்கு பகுதியில தான் வந்து வந்திருக்காரு. ஹுவான் ராட்ரிகே கப்ரியோங்கிற இவர் வந்து யூரோப்லேருந்து முதன் முதல்ல ரொம்ப ரொம்ப பெரிய வந்து ஒரு கடல் பயணத்தை தொடங்கியிருக்காரு. அது எங்க வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட மேற்கு கடற்கரையில முடிஞ்சிருக்கு. இவர் தான் அங்க முதன் முதல்ல கால் எடுத்து வைக்கிறாரு. இங்க வந்து ஒரு சின்ன அளவுல ஒரு மியூசியம் மாதிரி இருக்கு. இங்க வந்து அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி செயிலர்ஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து இருந்திருப்பாங்க, அவங்களோட கப்பல்கள்லாம் எப்படி இருந்தது, அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மாடல்ஸ் எல்லாமே வந்து இங்க வச்சிருக்காங்க. இந்த கப்ரியோன்றவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து மெக்சிகோ வரைக்கும் முதல்ல வந்துட்டு இருக்காரு. அங்க வந்து நிறைய ஸ்பானிஷ் காலனிஸ் எல்லாமே இருந்திருக்கு. ஸோ அங்கேருந்து கிளம்பி தான் வந்து இவர் சாண்டியாகோ பேக்கு வந்திருக்காரு. அவர் மெக்சிகோலேருந்து சாண்டியாகோக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி மூன்று நாட்கள் இல்லைன்னா மூணு மாசம் கிட்ட வந்து ஆயிருக்கு. அவர் வந்து இறங்கின இந்த இடத்தை தான் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ பே அப்படின்னு சொல்றாங்க. அவர் பயணம் பண்ண அந்த ரூட்டோட அந்த மேப் பார்த்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. அவர் பயணம் பண்ணி வந்து அந்த கப்பலுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சான் சால்வேடார். அதை வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட் லோமா அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் அவர் ஆங்கர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஒரு குட்டி மியூசியம் மூலமா வந்து நம்ம இங்க நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கப்ரியோன்றவர் யாரு, இந்த மான்யூமெண்ட் வந்து எதுக்காக இங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வந்து நம்ம நிறைய வியூ பாயிண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி ஸ்நாக் பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு சாக்லேட் இல்லைன்னா ஸ்நாக் வெண்டிங் மிஷின் இருந்தது. என்னோட பையனுக்கு வந்து ரொம்ப பசிச்சுது அப்படின்னு சொன்னதுனால வந்து அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக் ஏதாவது எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இந்த மிஷின்ல கரெக்டா வந்து அந்தந்த ஸ்நாக்கு கீழே இருக்க கோடை ப்ரெஸ் பண்ணி அதுக்கான கரன்சி நம்ம உள்ள போட்டுட்டோம். ஆனா நமக்கு டக்குன்னு வந்து நமக்கு பிடிச்ச ஸ்நாக்கை கையில கொடுத்துரும். அடுத்து கப்ரியோ நேஷனல் மான்யூமெண்ட்டோட பெனிஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்கோம். இந்த ஒரு பர்டிகுலர் மிஷினை பத்தி வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே என்னோட பழைய வீடியோஸ்ல இதில் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஒரு பென்னி வெண்டிங் மிஷின் வந்து அமெரிக்கால நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ்ல இல்லைன்னா மாதிரி நேஷனல் பார்க்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து வச்சிருப்பாங்க. வெறும் ஐம்பத்தி ஒரு சென்ட்ல வந்து நீங்க அழகா வந்து மெமரபிளா வந்து ஒரு சாவனியரை வந்து எடுத்துக்கலாம். இங்க வந்து நாலு விதமான அச்சுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஐம்பது சென்ட் வந்து ஃபீஸ் மாதிரி கலெக்ட் பண்ணிக்கும். ஒன் சென்ட் காயின் வந்து காப்பர் கலர்ல இருக்கும். ஸோ நம்ம அதை உள்ள போட்டுட்டு இந்த நாலு டிசைன்ல நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு நல்லா அழுத்தி வந்து நம்ம கீழே இருக்கிறத அந்த நாபை வந்து சுத்தினோம் அப்படின்னா நம்ம விருப்பப்பட்ட அந்த டிசைன் வந்து அங்கேயே இன்ஸ்டன்டா ப்ரெஸ் பண்ணி அச்சடிக்கப்பட்டு நம்ம கையில வந்து கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இது. நான் வந்து போகிற இடத்துலலாம் மேக்ஸிமம் எங்கெல்லாம் இந்த பென்னிஸ் கிடைக்குதோ கண்டிப்பாக வந்து அதை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதான் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் அண்ட் புக்ஸ் அப்படிங்கிற அந்த சென்டருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கப்ரியோ நேஷனல் மான்யூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேஷனல் பார்க் சர்வீஸ் கைட் நின்றுட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து நமக்கு இந்த பார்க்கை பற்றின டவுட்ஸ், அதுக்கப்புறம் டைமிங்ஸ், அதுக்கப்புறம் இங்கே என்னென்ன மாதிரி ட்ரெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த புக் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இது போல் ரொம்பவே அழகழகான மேக்னெட்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். இந்த பர்டிகுலர் மான்யூமெண்ட்டோட மேக்னெட்ஸ் ஆகட்டும், அப்புறம் இது இருக்கக்கூடிய சாண்டியாகோ சிட்டியோட மான்யூமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான இது போல புக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். சாண்டியாகோவில் வந்து இந்த மெரைன் லைஃப், சீ லைஃப் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அது சம்மந்தப்பட்ட குழந்தைங்களுக்கான புக்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவோட ஸ்டேட் மேக்னெட், அதுக்கப்புறம் சாண்டியாகோ சிட்டி மேக்னெட்ஸ் அதெல்லாமும் இருக்கு. நான் கையில் வச்சிருக்கிறது கப்ரியோ மான்யூமெண்ட்டோட குரூப் ஆஃப் மேக்னெட்ஸ், எல்லா ஸ்பாட்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் பென்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது போல் நேஷ்னல் பார்க்குக்கு போகிறவங்க எல்லாம் வந்து மேக்னெட்ஸோ பென்ஸோ வந்து எல்லா இடத்துலையும் கலெக்ட் பண்ணுவாங்க. நான் கையில் வச்சிருக்கிறது கப்ரியோ மான்யூமெண்ட்டோட ரொம்ப ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு குட்டி பின் தான். அமெரிக்காவில் மொத்தம் அறுபத்தி மூணு நேஷ்னல் பார்க் இருக்குது. அதை தவிர இந்த மாதிரி நேஷ்னல் மான்யூமெண்ட்ஸ்லாமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா பார்க்குக்கும் போகிறவங்க இது போல் பென்ஸ் எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் ஸ்டிக்கர்ஸ் கூட வாங்கி கலெக்ட் பண்ணுவாங்க.
இந்த இன்ஃபர்மேஷன் சென்டர்லேருந்து வெளியில தெரியக்கூடிய வியூ இதுதான். ஸோ நம்மளும் வந்து வெளியில போனோம்னா இங்கேருந்து வந்து பசிபிக் வியூ வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அண்ட் புக் ஸ்டோர் வந்து எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே கிடைக்கக்கூடிய இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து வேற எங்கேயுமே வந்து வெளியில கிடைக்காது. நாம இங்கேருந்து பார்த்தோம்னா சாண்டியாகோட பே ஏரியா, இல்லை போர்ட் வியூ, இல்லை டவுன் டவுன் சிட்டி வியூ அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து தெரியும். ரொம்ப நல்லா வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. இங்கேருந்து இன்னொரு ஒரு விதமான வியூ. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்களே வந்து வியூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கங்கே வந்து இது போல இருக்கும். எங்கேருந்து ரொம்ப ரொம்ப அழகான வியூஸ் தெரியும், இல்லை ஃபோட்டோ எடுக்க முடியுமோ அந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து பார்க்லேயே வந்து அவங்களே ஸ்பாட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம போய் அந்த இடங்களை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துடணும். இப்போதான் வந்து நம்ம ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போறோம். அதாவது இந்த கப்ரியோ மான்யூமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பாட்டுக்கே நம்ம இப்பதான் போக போறோம். தூரத்துல தெரியுது பாத்தீங்களா, அதுதான் கப்ரியோ மான்யூமெண்ட். அந்த கப்ரியோ அப்படிங்கிறவருடைய சிலை வந்து அங்கதான் வச்சிருக்காங்க. அதுதான் வந்து பாயிண்ட் லோமா த பெனின்சுலா டிப்பும் கூட அதுதான். இந்த ஒரு இடத்துக்கு அப்புறம் கண்ணு கெட்டின தூரம் ஃபுல்லா வந்து நமக்கு பசிபிக் பெருங்கடல் தான் தெரியும். கப்ரியோ மான்யூமெண்ட் அப்படிங்கிற இந்த சிலையை தான் நம்ம வந்து அந்த மியூசியம்ல பார்த்தோம். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கப்ரியோன்ற இவர் வந்து முதன் முதல்ல வந்து அமெரிக்காவோட வெஸ்ட் கோஸ்ட்ல காலடி எடுத்து வச்ச இடமும் இதுதான். இந்த யூரோப்பியன் செயிலர்ஸ் எல்லாம் இங்க வந்து இறங்குறதுக்கு முன்னாடி கலிபோர்னியாவுக்கு சொந்தமான மக்களான குமியாய் ட்ரைப்ஸ் வந்து இங்க இருந்திருக்காங்க. இந்த ஸ்பானிஷ் எக்ஸ்ப்ளோரர்ஸ் இல்லைன்னா இந்த ஸ்பானிஷ் மக்கள் வந்து கலிபோர்னியால காலடி எடுத்து வச்சதும் இந்த தெற்கு கலிபோர்னியாவோட வரலாற்றிலேயே வந்து பெரிய மாற்றங்கள் உருவாது. நான் என்னோட நிறைய பழைய வீடியோஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்பானிஷ் அதுக்கப்புறம் மெக்சிகன் ஆர்ட் கல்ச்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையவே வந்து சாண்டியாகோவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சாண்டியாகோன்ற இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அது சம்மந்தப்பட்டதாகவே தான் இருக்கும். இந்த ஸ்பானிஷ் அண்ட் மெக்சிகன் இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கப்ரியோட இந்த பயணம் வந்து பாத்தீங்கன்னா மெக்சிகோல தொடங்கி அதுக்கப்புறம் சாண்டியாகோ பே ஏரியாவுக்கு வந்து இங்கேருந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட குழு வந்து அமெரிக்காவோட ஆரிகான் ஸ்டேட் வரைக்கும் போயிருக்காங்க.
ஒரு கட்டத்துல கப்ரியோ அவர்கள் வந்து உடல்நல குறைவால வந்து இறந்துட்டு இருக்காரு. கப்ரியோட கப்பல் குழு வந்து பாத்தீங்கன்னா வந்து சாண்டியாகோலேருந்து இன்னும் முயற்சி பண்ணி அமெரிக்காவோட ஆரிகான் ஸ்டேட் வரைக்கும் போயிருக்காங்க. அமெரிக்காவோட மேல் பகுதிக்கு போக போக வந்து பனி புயல் வந்து ரொம்பவே ஜாஸ்தியானதுனால அவங்க திரும்பி ஆரம்பிச்ச இடமான மெக்சிகோக்கே வந்து சேர்ந்திருக்காங்க. கப்ரியோட பெரிய முயற்சியால தான் அமெரிக்காவோட இந்த மேற்கு முனையை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரி நைன்டீன் தேர்ட்டீன்ல அவரோட சிலையை இங்க வச்சுட்டாங்க. அடுத்தது இந்த நேஷனல் மான்யூமெண்ட்டோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா old Point Loma light house. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பழைய ஒரு லைட் ஹவுஸ் இது. இந்த கப்ரியோ மான்யூமெண்ட்டை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வந்தாலும் இந்த பார்க்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயமான இந்த பழைய காலத்து லைட் ஹவுஸை பார்க்கறதுக்காக இன்னும் சில மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நான் கை காட்டுற பின்னாடி அங்க தூரத்துல தெரியுது பாத்தீங்களா, அதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்திருந்த இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா விசிட்டர் சென்டர். அங்கேருந்து வந்து நம்ம இந்த பார்க் மேப்பை பார்த்துட்டு இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் லோமா லைட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். எயிட்டீன் ஃபிஃப்டி ஒன் அந்த டைம் பீரியட்ல வந்து யூஎஸ் கவர்மெண்ட் வந்து வெஸ்ட் கோஸ்ட், அதாவது மேற்கு கடற்கரை பகுதியில வந்து அமெரிக்கால எங்கெல்லாம் வந்து லைட் ஹவுஸ் வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது எட்டு இடங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க. அமெரிக்காவோட சவுத் வெஸ்ட் டிப்பான சாண்டியாகோ வந்து அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா இருந்தது. இந்த பாயிண்ட் லோமா பெனின்சுலா இல்லைன்னா பாயிண்ட் லோமா பாயிண்ட் பாத்தீங்கன்னா வந்து கடல் மட்டத்திலேருந்து வந்து ஃபோர் டுவெண்ட்டி டூ ஃபீட் வந்து ஹைட்டா இருந்தது. அதனால ஒரு லைட் ஹவுஸ்க்கான ஒரு பர்ஃபெக்ட் ஸ்பாட்டா வந்து இந்த இடத்த டிசைட் பண்றாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதாவது இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி டைம் பீரியட்ல வந்து ஆர்கன் லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விளக்குகள் தான் வந்து லைட் ஹவுஸ்ல வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய எக்கச்சக்கமா எண்ணெய் தேவைப்பட்டது. ஆனா அவ்வளோ எண்ணெய்க்கு பாத்தீங்கன்னா அது கொடுத்த லைட் வந்து ரொம்பவே கம்மியா இருந்தது. இந்த பாயிண்ட் லோமா லைட் ஹவுஸ்க்கும் அது போல வந்து பன்னெண்டு ஆயில் லேம்ப்ஸை வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒப்பந்தம் பண்ணி இவங்க வேலையை வந்து தொடங்குறாங்க. ஆனா எயிட்டீன் டுவெண்ட்டி டூல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெனல் அப்படிங்கிறவர் வந்து ஒரு லென்ஸ் அப்பாரட்டஸ் கண்டுபிடிக்கிறாரு. அதை பயன்படுத்துறது மூலமா லைட் ஹவுஸோட லைட்டை வந்து பல மடங்கு பெருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதோட பயன்பாட்டையே மாத்தலாம்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அதனால இந்த பாயிண்ட் லோமா லைட் ஹவுஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா இது கட்டி முடிக்கிற அந்த தருவாயில அந்த எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடிய அந்த விளக்குகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இந்த ஃப்ரெனல் லென்ஸ் அப்பாரட்டஸை பயன்படுத்தி இந்த பாயிண்ட் லோமா லைட் ஹவுஸை வந்து துவங்குறாங்க.
இந்த மாதிரி அமைக்கப்பட்ட இந்த point Loma light house பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ஆறு வருஷங்கள் தான் வந்து ஆப்ரேஷன்ல இருந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் கீப்பர்ஸ் இல்லைன்னா அசிஸ்டன்ட் கீப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி சம்பளத்துல ரொம்ப தூரம் ஊரை விட்டு தள்ளி, மக்களை விட்டு தள்ளி இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இங்க வேலை செய்ய நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டாததுனால இந்த லைட் ஹவுஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எயிட்டீன் நைன்டி ஒன்ல கொஞ்சம் லோவர் ஆல்டிடியூட்ல வேற ஒரு பாயிண்ட் லோமா லைட் ஹவுஸை வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடான இந்த சாண்டியாகோவோட சவுத் வெஸ்டர்ன் டிப்பான பாயிண்ட் லோமா பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கப்ரியோ அப்படிங்கிற இந்த செயலரை பத்தி உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து.